ஓம் ஹ்ரீம் ஜலதர படல கர்ஜித சர்வ பாஷாத்மக யோஜன பிரம்மா திவ்யதனி பிராதிகாரிய க்ளீம் மகா பீஜாட்சர சகிதாய சிசுவஜன தேவாய வியாக்கியம் நிருபாமிதி ஸ்வாஹா.
அடுத்தது திவ்ய துணி. இந்த இருபத்தி நாலு பேரும் நமக்கு அவங்களுடைய திவ்ய துணியினால நமக்கு அற உபதேசம் செஞ்சு நமக்கு நல்வழியை காட்டினாங்க. நமக்கு எப்படி முக்திக்கு வழிகாட்டணும், முக்திக்கு எப்படி அடையணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததே நம்ம இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் தான். அவங்களுக்கு அந்த திவ்ய துணியினால அவங்க எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் நம்ம எத்தனையோ கேவலி பகவான் எவ்வளவோ பேரு முக்தி அடைஞ்சாலும் கூட நம்ம அந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கரரையும் அப்படி நாம வணங்குறோம். ஏன்னா நமக்கு வழிகாட்டினவங்க அவங்க. அந்த திவ்ய துணி எப்படி இருக்குது? மிதமா இருக்குது, மிதமா இருக்குது, பிரியமா இருக்குது. ரெண்டாவது என்னன்னா, நம்ம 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 தாய்மொழியில நமக்கு புரியும். அவங்க எது சொல்றாங்களோ அது நம்ம தமிழோ தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ எதுவா இருந்தாலும் நமக்கு எது தாய்மொழியோ அந்த தாய்மொழியில நமக்கு அது புரியும். அது வந்து ஒரு யோஜனை தூரத்துக்கு அந்த திவ்ய துணி கேக்குது. அந்த திவ்ய துணியை நாம பின்பற்றி நாம அந்த வழியில நாம நடந்தோம்னா பகவான் என்ன உபதேசம் பண்ணாரோ அந்த உபதேசப்படி நாம நடந்தோம்னா அந்த திவ்ய துணி நமக்கு சொர்க்கத்துக்கும் மோட்சத்திற்கும் வழிகாட்டுவதாக உள்ளது. அப்படி அப்படிப்பட்ட பகவானே உங்களை நான் வணங்குகிறேன். இந்த அஷ்டமகா பிராதிகாரியம்லாம் இருக்குது இல்லையா? இந்த அஷ்டமகா பிராதிகாரியம்லாம் பகவான் வந்து கேவல ஞானம் அடைஞ்சு அவருடைய உபதேச காலம் முடிஞ்சிட்டு தனியா போய் முக்தி அடையறதுக்கு முன்னால ஒரு மாசம் முன்னாலேயோ பதினஞ்சு நாள் முன்னாலேயோ அவங்க சித்த கஷேத்திரத்துல போய் அவங்க நின்னுடுறாங்க. அந்த பிரதிமா யோகத்துல நிக்கிறாங்க. அப்ப வந்து இந்த சமவசரணமோ இந்த அஷ்டமகா பிராதிகாரியம் எல்லாம் போயிடும். ஆனா பகவான் கிட்ட இருக்கிற அனந்த நான்மை இருக்குது பாருங்க, அவருடைய ஆத்ம குணம் இதெல்லாம் புற அதிசயங்கள்ல போயிடுது. அதனால இடையில வந்தது இடையில போயிடுது. அந்த ஆத்ம குணம் அனந்த ஞானம், அனந்த தரிசனம், அனந்த வீரியம், அனந்த சுகம்ங்கிற அனந்த நான்மை இருக்குது. அந்த அனந்த நான்மை பகவானுடைய ஆத்மாவோ எப்போதும் இருக்கும். அந்த ஆத்ம குணத்தை தான் நாம புரிஞ்சுக்கிறோம். நம்ம பரதநாட்டியமாகட்டும், சோழ பாவனை ஆகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஆத்மனுடைய குணத்தை தான் நாம புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரியான அனந்த நான்மை நமக்கும் கிடைக்கணும். இந்த பக்தாமர விதானம் செய்கிறோம், நாம நல்லாவே படிக்கிறோம். இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்க ஒரு பொண்ணு, நம்ம பொண்ணு இப்ப வந்து நட்சத்திரா அப்படின்னு வந்தா மூணாம் கிளாஸ்ல இருந்து நாலாம் கிளாஸ் போற பொண்ணு அந்த பக்தாமரத்தை அவ்வளவு அழகா, நீங்க மீனிங்க சொன்னீங்கன்னா பாடலை சொல்லும், நம்பரை சொன்னீங்கன்னா பாடலை சொல்லும். அந்த மாதிரி.
அவ்வளவு அழகா அனுபவம் பண்ணி, அது மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் எல்லாருமே பக்தாமர விதானம் இன்னைக்கு பண்ணிருக்கிறோம். அந்த பக்தாமரத்தை நாம நல்லபடியா படிக்கணும். பக்தாமரத்தை படிக்கிறது மட்டும் இல்ல, அதனுடைய பொருளையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லி இங்க பக்தாமர விதானம் பண்ண இவங்களுடைய சார் பாகுபலி சார் அவங்க குடும்பத்துக்கும், அதுவும் இல்லாம அவங்களும் அபிஷேகம் பண்ணாங்க, அவங்க பிள்ளையும் அபிஷேகம் பண்ணாரு, அவங்க பேரனும் அபிஷேகம் பண்ணாரு. அது ஒரு பெரிய பாக்கியம் அந்த குடும்பத்துக்கு. அதெல்லாம் சொல்லி எல்லாரும் பக்தாமரத்தை நல்லா படிக்கணும். இன்னையிலேருந்து ஒரு உறுதி எடுத்துக்கங்க, நான் பக்தாமரத்தை மனப்பாடம் பண்ணிடுவேன், ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள நான் பக்தாமரத்தை மனப்பாடம் பண்ணிடுவேன் அப்படின்னு எல்லாரும் ஒரு உறுதி எடுங்க. நிச்சயமா பக்தாமரம் மனப்பாடம் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துல மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா பத்து நிமிஷத்துல சொல்லிடலாம். ஒண்ணும் ஒண்ணும் அதுக்காக நீங்க டைம் எடுக்கணுங்கிற தேவையே கிடையாது. அதனால பக்தாமரத்தை எல்லாரும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிக்கிறேன்.